உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயற்பவர் செம்மல் சிதைக்கலாதார். இந்த குறளுக்கான பொருள் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிச்சுக்கலாம். இப்போ எதுக்கு இந்த குறள் நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Viduthalai படத்தினுடைய பார்ட் 2, அதாவது Viduthalai Part-2 படத்தினுடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பு ஃபைனல் ஸ்டேஜ் ஷூட்டிங் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு கரண்ட்லி அப்படின்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு மூவி டீம்ல இருந்து. அப்புறமா Viduthalai Part-2 படத்தினுடைய இரண்டு புது போஸ்டர்ஸ் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே Viduthalai Part-1 படம் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த படத்துல பேசப்பட்ட கருத்து, அதாவது சமூகத்துல நடந்த சில அவலங்கள், சில உண்மையான நிகழ்வுகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு Vetrimaaran சார் அவர்கள் வந்து ரொம்பவே ராவா, ரொம்பவே ரியாலிட்டியா எடுத்திருப்பாங்க. ஸோ இப்போ அந்த படத்தினுடைய பார்ட் 2க்காக நிறைய பேர் வந்து ஆர்வத்தோடு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இந்த படம் ஒரு படத்தையும் மீறி தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு நடந்த அநீதியை பேசக்கூடிய ஒரு படம் ஆதலால் இந்த படத்தை ஒவ்வொரு தமிழனும் இந்த படைப்பு வந்து ஒவ்வொரு தமிழனும் இந்த படைப்பை பார்க்க வேண்டிய ஒரு படைப்பு. அப்படி.